என்ன இடிக்குதா? இடிக்குதா? ஆரம்ப திரும்பிக்கிச்சா? அருள்மிகு ஸ்ரீ காளியம்மனின் வருடாந்திர திருவிழாவினை முன்னிட்டு எங்களுக்கு மின்னொளி அலங்காரத்தை அமைத்து கொடுத்த அந்த கத்திய மாத்துங்க. என்னங்க போங்க. அம்மனின் சத்தாபரண வீதி உலா மின்னொளி அலங்காரத்துடன் வானம் இடி முழங்க, பம்பை இசை உடமுழங்க அம்மனின் சத்தாபரண வீதி உலா மக்களின் குறைகளை தீர்க்க இதோ உங்கள் முன்னால் வந்து கொண்டே இருக்கின்றது. முனியப்பன் கோவில் பூசாரி அவர்களே, நாயகர் தெம்பா வந்திருக்கு. தெம்பா நாயகர் தெம்பா தெம்பா வந்திருக்குது. எங்களை நல்வழி காட்டிய எங்களின் அன்னார் திரு ஆதி சிதம்பரம் தியாகராஜன் அவர்களுக்கு இரவு முழுவதும் கண் விழித்து வெங்காயம் வெட்டி கொடுத்த அண்ணன் திரு தியாகராஜன் அவர்களுக்கு எங்களது கோவில் பூசாரி வேல்மூர்த்தி சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களது சின்ன பூசாரி சியான் எங்கிருந்தாலும் உடனடியாக தேரின் அருகாமையில் வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.